Velan சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஜானகியும் சரி ரத்னவேல் ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா ஆட்டோவில் வந்து சவாரி செய்ய வச்சதும் இல்லாமல் நம்ம வேலன் வந்து வேதநாயகி ஆர்த்தி எடுக்கிற வைக்கிற அளவுக்கு மாஸ்க் காட்டிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரஞ்சித்தை அழைச்சிட்டு வந்து கிளம்பி போகிறாங்க அவங்க தலைவரை பார்க்குறதுக்காக. இங்கே பாருப்பா, அடுத்தது எல்லாமே நீ தான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரத்னவேலுக்கு வந்து தலைவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அடுத்து எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் தாங்கலை, பரவாயில்ல இருக்கட்டுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ரஞ்சித்து, நீ வந்த ராசி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாக வந்து நான் போராடிக்கிட்டு இருந்தது எல்லாமே எனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ரத்னவேலு. சரி அதெல்லாம் போகட்டும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து இந்த தகவலை வந்து வேதநாயகிட்ட சொன்னோன்னா அவங்க ஆரத்தி எடுக்கிறதுக்காக தேவையான விஷயம் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வள்ளியும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. இறங்குனப்ப வந்து பார்த்தா மக்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன எல்லா பிரச்சனையும் சரியாக இருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேல் வந்து இறங்கி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் கரெக்டாக வந்து வேலன் வந்து ஆட்டோவில் வந்து வந்துட்டுருக்காங்க. வந்தோன்னே வந்து பார்த்தா ஆட்டோவில் வந்து ஐயா காரில் வந்து வெளியில் நின்றுட்டுருக்காங்களே, ஏதாவது உதவி செய்யணுமா, பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் ஆட்டோவை வந்து நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. வேலனை பார்த்தோன்னா இப்போ அங்கே ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து வேலனை பார்த்து, என்னப்பா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்க, என்ன உன்னை வந்து வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்களா, சும்மா வந்து ஊருக்காக வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, சேச்சா அப்படிலாம் கிடையாது, நான் சொந்த காலில் முன்னுக்கு வந்து கா சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், அதுக்காக தான் என்னை வந்து இந்த மாதிரி வந்து என் போக்கில் வந்து விட்டுருக்காங்க, மற்றபடி ஐயா வந்து என்னை வந்து நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ரத்னவேல் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஐயா இங்கே நாலஞ்சு பேர் வேறு கூடிட்டாங்க, மேற்கொண்டு வந்து இங்கே பாருங்கள் அந்த பக்கம் உள்ளவங்க மைக்கெல்லாம் பிடிச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம வந்து இப்போ மேற்கொண்டு பெரிய பிரச்சனை வர வேணாம், இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து ப பதவி கிடைக்க போகிற நேரத்தில், அதனால் நீங்கள் வந்து ஆட்டோவில் ஏறிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு வேறு வழி இல்லாமல் ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. ஆட்டோவில் ஏறினோடனே இந்த பக்கம் வேலன் வந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப வந்து வேலன் அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஐயா ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும் ஒரு சின்ன உதவி மட்டும் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், அவங்கள வந்து வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டா சரியாக போயிடும் அப்படின்னு, அதுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு இந்த பக்கம் வந்து வே ஆகட்டும் அப்படின்னு வந்து கண்ணுலேயே வந்து ரத்னவேலையா சொல்கிறாங்க. அந்த ச அப்போன்னு பார்த்தா தான் தெரியுது கரெக்டாக வந்து ஜானகி வந்து சவாரிக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டாக ஜானகி முன்னாடி வண்டியை நிப்பாட்டிட்டு வண்டியில் ஏறுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் ரத்னவேல் என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொன்னான்னா, ஐயா அவங்க முன்ன பின்ன வந்து நீங்கள் பார்த்ததே இல்லைன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னான்னா இந்த பக்கம் வந்து கரெக்டாக ரத்னவேல் பக்கத்துலேயே பின்னாடி வந்து உட்கார வைக்கிறாங்க ஜானகியை. இத்தனை வருஷம் கழித்து ரெண்டு பேரும் வந்து அப்படியே பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு அப்படியே வந்து ஜானகி வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ரத்னவேலுக்கு என்ன செய்கிறதுனே தெ புரியாமல் அப்படியே வந்து வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தம்பி வந்து பெரிய காரில் வந்து பதவியை எடுத்துக்கிட்டு வரப்போகிறான், அவனுக்கு ஆரத்திலாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தடபுடலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சுமதியிலேருந்து சுமதியோட பொண்ணு எல்லோரும் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா யார் வருவா போகிறான்னு ஆரத்தியோட வந்து நின்றுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அப்போ தான் கரெக்டாக வந்து ஆட்டோ வருது. ஆட்டோ வந்தோடனே இவன் எதுக்கு ஆட்டோவில் வரான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஜானகி ஃபஸ்ட்டு முதல்ல இறங்குறாங்க. இந்த பக்கம் வள்ளியும் சரி வேதநாயகி இவங்க ரெண்டு பேர் வர்றதுக்காக நான் ஆரத்தி கருத்து தம்பியை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஆட்டோலேருந்து வந்து ஜானகி பக்கத்துலேயே வந்து அதே வண்டியிலேருந்து இறங்குனோன்னா இந்த பக்கம் வேதநாயகிக்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்ன இவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டாங்களா அப்படின்னு. அப்போ வந்து நான் தான் ஆரத்தி எடுத்து இவங்க ரெண்டு பேரும் வந்து வரவேற்கணுமா, இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்க பதறாங்க. இந்த பக்கம் வந்து வள்ளி பார்த்துட்டு அப்பா அம்மா ஜோடியாக இறங்குறத பார்த்துட்டு வேலனையும் அம்மாவும் பார்த்து சிரிக்கிறாங்க. அதோட முடியுது.